अगर आप अपर कास्ट के नहीं हो तो आप सेकंड क्लास सिटीजन हो। अपर कास्ट के नहीं हो तो आप सेकंड क्लास सिटीजन हो।
வணக்கம். ஒரு தினத்துக்கு முன்னாடி மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய சூரியகாந்த் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். RSS கூடாரமே நடுங்கி போயிருக்கிறது, என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாருங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாட்டில் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஏராளமான பின்தங்கிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் இடஒதுக்கீட்டின் பலன்களை பெறக்கூடாது? ஒரு சில குடும்பங்கள் மற்றும் குழுக்கள் மட்டுமே இடஒதுக்கீட்டினுடைய சலுகைகளை தொடர்ந்து அனுபவித்து வருகின்றார்கள். இது நல்லதற்கல்ல. இது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார். RSS நடுங்காமல் இருக்குமா? உங்களுக்கு தெரியும், சில காலங்களுக்கு முன்பு, ரொம்ப இல்லை, சில வாரங்களுக்கு முன்பு, இல்லை சில மாதங்களுக்கு முன்பு அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள், இதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பொறுப்பில் இருந்த சந்திரசூட் என்று சொல்லக்கூடிய நபர், அவர் ஒரு மிக முக்கியமான ஊடகத்திற்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும்போது அந்த ஊடகவியாளர் சந்திரசூடை பார்த்து கேட்குறாங்க, ஏங்க இந்தியாவில் குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்பில் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களே, குறிப்பாக பெண்கள் எல்லாம் தலைமை நீதிபதியாக வரவே இல்லையே, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து ஏறத்தாழ ஒரு 80 வருடங்கள் ஆயிடுச்சு, இந்த மாற்றம் இன்னமும் நிகழலையே, அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டதை நாம் பார்த்தோம். சந்திரசூட் முழித்து கொண்டே பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி எதேதோலாமோ பேசினதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல ஒரு செய்தி இருக்கு. இப்போ சூரியகாந்த் சொல்றார், இடஒதுக்கீடு என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சரி, 1990களில் VP Singh அவர்களுடைய அரசு இடஒதுக்கீட்டை அமல்படுத்துகிறது. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டினுடைய பலன்களை சில குடும்பங்களும் சில குழுக்களும் மட்டுமே அனுபவித்து வந்து வருகிறது. இந்தியாவிலுடைய பெரும்பாலான மக்களுக்கு அதனுடைய நன்மைகள் போய் சேரலை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல தான் ராகுல் காந்தி வரார். என்ன சொல்றாரு பார்லிமெண்ட்ல? நீங்க என்ன இழிவுபடுத்தீங்க, நான் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வேன், ஆனால் இந்த பாராளுமன்றத்திற்குள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நிறைவேற்றியே தீருவேன் என்று சூளுரைத்தார். அது என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம், நடத்தி காட்டுவோம், உங்களை நடத்த வைப்போம் அப்படின்னு மோடி அமித்ஷாவை பார்த்து சொன்னார். அது இன்னைக்கு செஞ்சுட்டாங்க மோடி அமித்ஷாவும், வேற வழி இல்லாமல். இப்போ என்ன நடக்க போகுது? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது ஒவ்வொரு சாதியில் இருக்கக்கூடிய நபர்களும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்தியாவில் எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும்.
இன்னமும் ஏன் ரிசர்வேஷன் கொண்டு வந்து இவ்வளோ வருஷமாகுது, இன்னமும் ஏன் பெரும்பாலான இந்திய மக்கள் அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான விடையாக எல்லோரும் RSSஐ சுண்டி காட்டுவார்கள், சனாதன தர்மத்தை சுண்டி காட்டுவார்கள். அது நடக்கப் போகிறது. அதனால தான் RSSக்கும் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் இப்படி ஒரு விஷயத்தை சூரியகாந்த் சொல்லிட்டாரே அப்படின்னு நிச்சயமாக பயமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், RSSகாரன் கேட்பான் இல்லையா? RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்தவன்லாம் ஊடகங்களில், சமூக ஊடகங்கள்லையோ மற்ற இடங்கள்லையோ பேசும்போதே கேட்பான், இனியெல்லாம் எதுக்கப்பா ரிசர்வேஷன், எல்லாம் தான் சரியாயிருச்சு, இப்போ எல்லாம் யார் சாதியை பார்க்குறா? உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சில ஒரு ஒரு இதே மாதிரி சில காலங்களுக்கு முன்பு நடந்த ஒரு செய்தி, அதாவது சாதி பெயரை பின்னாடி பேருக்கு பின்னால் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஒரு புகழ்பெற்ற இயக்குனர் அவர் கேட்குறார், இப்போ எல்லாம் யாருங்க சாதி பார்க்குறா, இப்போ எல்லாம் எங்கே சாதி இருக்குது அப்படின்னு. ஆனால் அவருக்கு பின்னாடி சாதியினுடைய வால் இருந்தது, மக்கள் கொந்தளித்து போனார்கள். பிறகு அவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஓடுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ பொதுவாக இன்றைக்கு RSS சங்க பரிவார கும்பல் வந்து ஒரு கேள்வியை சர்வசாதாரணமாக கேட்பாங்க, என்னங்க ரிசர்வேஷன்லாம் நீ எதுக்கு? அது RSS தலைவரே கேட்பார் இல்லையா? இல்லையா? இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமானு கேட்கும்போது மோடி உடனே சொல்வார், இந்தியாவில் 4 சாதியம் தான் இருக்குது, ஒன்று உழைக்கிறவங்க, ஒன்று பெண்கள், ஆண் இப்படின்னு சொல்லி அவர் அப்படி ஒன்று ஏதாவது ஒன்று ஒட்டிச்சுட்டு ஓடிடுவார். இது வந்து மக்களை பிளவுபடுத்துறதுக்காக ராகுல் காந்தியெல்லாம் கொண்டு வராருன்னு சொல்லுவார். ஆனால் கடைசியில் பார்த்தா இது கொண்டு வரல அப்படின்னா இன்னும் எல்லா இடத்துலையும் தோத்துறோன்னு தெரியும் போது சரி கொண்டு வந்துடுறோன்னு சொல்லுவார். இது வேற RSSகாரன். ஆனால் RSS ரிசர்வேஷனுக்கு எதிரானது, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானது. ஏன்னா இதெல்லாம் நடந்துருச்சுன்னா RSS இங்கே வாழ முடியாது. RSS எதற்காக உருவாக்கப்பட்டது? ஒரு குறிப்பிட்ட சாதியை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அது. சாதிவாரி கணக்கெடுப்பு சரியா எக்ஸாக்டா என்ன என்னங்கிறத புட்டு புட்டு வச்சா அதுக்கப்புறம் இங்கே எதுவும் நடக்காது. மக்கள் கேள்வி கேட்பாங்க, ஏய் நாங்கள் இவ்வளவு நாளாக இப்படி இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரதிநிதித்துவம் இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? சுதந்திரம் கிடைச்சி ஏறத்தாழ 80 வருஷமாக போகுது. கேள்வி கேட்பாங்க, இது காரணமாக இருக்கக்கூடியது எது? கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அது கேள்வி கேட்பாங்க இல்லையா? அதை பார்த்து RSS சங்க பரிவாரங்கள் பயப்படுகிறார்கள், அதிகார வர்க்கம் பயப்படுகிறது. அதனால தான் இன்னைக்கு இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன், RSSக்கும் பாஜகவிற்கும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து நான் ஒரே ஒரு செய்தியை சொல்ல வர்றேன். நீங்கள் ரிசர்வேஷன் எல்லாம் போதும், ரிசர்வேஷன் எல்லாம் தூக்கிடலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை ரிசர்வேஷன் தேவையா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்தியாவில் சாதி இருக்கிற வரையிலும் ரிசர்வேஷன் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை யாரும் மாற்ற முடியாது. அதனால தான் இன்றைக்கி என்னென்னா, அது இருந்தால் மட்டும் போதாது, அது சரியாக போயிருக்கா. இப்போ IIT மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுடைய பட்டியல் எடுத்து பாருங்க, எத்தனை பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை தலித்துகள் இருக்கிறார்கள், எத்தனை OBC வகுப்பை சார்ந்தவர்கள் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலான இடங்களில் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனுடைய விளைவு IITயிலெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லை? இதெல்லாம் நமக்கு ஒரு சேர பார்த்து கொண்டிருக்கிறோம். ரோஹித் வெமுலாவை நம்ம மறந்துட முடியுமா?
மனசாட்சியுள்ள ஒரு இந்தியன் ரோஹித் வெமுலாவை மறக்க முடியுமா? மறக்க முடியாது. பாத்திமான்னு ஒரு பெண்ணு ஞாபகம் இருக்கா? மறக்க முடியுமா? சென்னை ஐஐடியில் நடந்த சம்பவத்தை நம்ம அவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் மறந்துடுவோமா? நம்ம யாரும் மறக்க மாட்டோம். அப்போது இது எல்லா இடத்துலையும் ஊடிட்டு இருக்கு. இதை உடைப்பதற்கு டாக்டர் அம்பேத்கரால் முன்மொழியப்பட்ட, விபி சிங்கால் கொண்டு வரப்பட்ட இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயம். ஆனால் அது கொண்டு பெரிய போராட்டங்களை பூரா கொண்டு வந்துட்டோம். ஆனால் அது சரியாக செயல்படுத்த முடியுதானா இல்லை. அதை யார் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை இன்றைக்கு அதிகார வர்க்கத்தை பார்த்து உச்ச நீதிமன்றம் நீதிபதி கேட்டிருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
बहुत गहराई से समझ आ गई है। इस देश में अगर आप दलित हो, पिछड़े वर्ग के हो, आदिवासी हो, माइनॉरिटी हो, और उसमें मैं महिला भी जोड़ सकता हूं, पिछड़ा बोला, ईबीसी हो, अति दलित हो, अगर आप अपर कास्ट के नहीं हो तो आप सेकंड क्लास सिटीजन हो। अगर आप तेलंगाना में देखें और उन लोगों की लिस्ट निकालें जिन्होंने बैंक लोन लिया है, सरकारी बैंक लोन, सरकारी बैंक से लोन या प्राइवेट बैंक से लोन, उस लिस्ट में आपको ना एक ओबीसी मिलेगा, ना एक ईबीसी मिलेगा, ना एक दलित मिलेगा, ना एक आदिवासी मिलेगा। तेलंगाना की सबसे बड़ी कंपनियों की आप लिस्ट निकालिए, उनके मालिकों की लिस्ट निकालिए।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.